எல்லாருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் ரொம்ப
222 ஏஞ்சல் நம்பர் கமெண்ட் செக்ஷன்ல டைப் பண்ணுங்க. 222. அதே மாதிரி ஒரு வீடு வாங்கணும்னு நினைச்சிருந்தீங்க, இல்ல ஒரு வீடு வந்து இடம் வாங்கி அடுத்தவங்க கூட பேசினாதான் உங்களுக்கு வந்து மனசு ஆறுதல் எடுக்கும், ஆறுதல் கிடைக்கும்.
ஏஞ்சல் அந்த இருக்கீங்க
ஸோ அந்த சிங்கிள் பர்சனா ஒளி ஏற்றிருக்கீங்க.
ஒரு
ஒரு டார்க் ரூம்ல ஒரு கேண்டில் வச்சா அந்த கேண்டில் வந்து 1 ரூபா தான்.
நம்பர் 2
ஆனால் நினைச்சவங்களுக்கு நிறைய விஷயம் இருக்கு நீங்க செலிப்ரேட் பண்றதுக்கு. இந்த வாரம் எல்லாத்தையும் சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணுவீங்க. பர்சனலா உங்களோட பர்சனல் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட கொடுக்குற கமிட்மெண்ட்ஸை இந்த வாரம் வந்து தெளிவா அதை கிளியர் பண்ணிடுவீங்க.
வாங்களோ யார்
அதெல்லாம் சூப்பரா கியூர் பண்ணி போவீங்க. ரொம்ப உங்களுக்கு நல்ல பேரு. உங்களுக்கு வந்து ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பரான டைமா இருக்கு இந்த வாரம்.
ஒரு
இந்த வாரம் நீங்க நினைச்ச விஷயத்த அடைவீங்க. நீங்க நினைச்ச